மற்றது இதுலையுமா கடையில் கீழ் மேலுக்குலாம் உண்டாக்குமே தானே?
ஓ.
ஓகே, எல்லாம் வந்து மேலே போயிட்டு பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல வசதியாக தான் இருக்குது. லெவல் சீட் எல்லாம் வந்து என்ன சொல்கிறது, கோயிலுக்கு அடித்த மாதிரி ஒரு நீட்டான முறையில் செஞ்சுருக்கிறாங்க. பாருங்க, மேலே லெவல் சீட்டில் எல்லாமே வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி நல்லா தான் இருக்குது. அது மட்டும் மட்டும் இல்லை, முன்னுக்கு பார்த்தா அப்படியே டவுனுக்கு டிப்போ பஸ் டிப்போவுக்கு போகும். இதில் இதுலேருந்து இதில் நடந்து ஒரு நாலு ஸ்டெப் கால் எடுத்து வச்சோம்னு சொன்னால் பஸ் டிப்போவுக்கு போகும். அனைவருக்கும் வணக்கம், நான் சுமன். இன்றைக்கி எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ டவுனுக்கிட்ட மெயின் ரோட்லாம் வந்து நிற்கிறேன். அதாவது வந்து தட்டாதரு புஷ்பகுல வீதி என்ற இடம். அதாவது வந்து இதில் இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டவுன் டவுன் ரோட்டில் தான் வந்து நிற்கிறேன், மெயின் ரோட்டில் தான் நிற்கிறேன். இதில் இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கால இந்த சாராய வார் இருக்குது, அங்கால வந்து பெரிய பெரிய பல சில கடைகள் எல்லாம் இருக்குது. இதுதான் வந்து அந்த புஷ்பகுல சந்தி என்ற ரோட். இதில் நின்று இப்போ நாங்கள் நடந்து போகிற அளவு தூரம் தான். இப்போ வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து பார்க்க போகிறோம். இது வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு கண்டிப்பாக ஒரு பிஎஸ் நம்மள ஒரு வீடியோவாக இருக்குமென்றதை நான் நம்புகிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் எங்களோட சேனலுக்கு நீங்கள் யாராவது வந்து ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. அது நீங்கள் எங்களுக்கு தர ஒரு பெரிய ஒரு ஆதரவாக இருக்கும். உண்மைக்குமே இதில் இருந்து பக்கத்தில் தான் நடந்து போக போகிறோம். வந்து பார்ப்போம், அதை என்ன என்ன அங்கே போய் என்னத்தை பார்க்க போகிறோம்ன்றதை உள்ளுக்குள்ளே போயிட்டு பார்ப்போமே. இது ஒரு சர்ப்ரைஸாக இருக்கட்டும்ன்றதுக்காக வாங்க. இதில் நடந்து போகிறதுக்கு இதில் ஒரு பக்கத்தில் இப்போ கனகாலமாக பெரிய ஒரு ஸ்டோர் ஒன்று இருக்குது இதில். அதே மாதிரி இதில் அப்படியே கொங்கிரீட் ரோட்டு அடிச்சுக்கிறாங்க. நாங்கள் அதில் பஸ்ஸால் இறங்கி வந்து இதில் நடந்து போகலாம். பக்கத்தில் தான் இருக்குது, எல்லாமே நடந்தும் டவுனுக்கு போகலாம், எல்லாமே பக்கத்தில் இருக்கு. ஓகே, அந்த முக்கியமாக பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஓ தெரியுது பாருங்க, அதில் கார் நிற்குது, காரு பக்கத்தில் ஒரு வீடு இருக்குது. அந்த வீடு தான் வந்து பார்க்க போகிறோம். அந்த வீடு வந்து என்னத்துக்கு பார்க்க போகிறோம்ன்றதை கிட்ட போயிட்டு பார்ப்போம். சரி, ஓகே மக்களை பாருங்க, இதுதான் நான் சொன்ன வீடு. இந்த வீடு வந்து என்னத்துக்காக காட்டுறோம் என்றது வந்து அன்னை வந்து வெளியில் நிற்கிறார். அவர் ஊடாக நாங்கள் தெரிஞ்சு கொள்வோம். நல்ல வசதியான பெரிய ஒரு வீடு.
சரி, இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முக்கியமாகவே இதுலேருந்து நான் உங்களுக்கு நடந்து வந்த அளவு தூரத்தை வந்து நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன். ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஒரு வீடு, இந்த வீடு வந்து இப்போ கனகாலமாக பாவினை இல்லாமல் இந்த வீடு வந்து இருக்குது. இப்போ இதை வந்து விற்கிறதுன்னு சொல்லி ஒரு முடிவெடுத்துருக்குறாங்க. அதனடியால் இந்த வீடை வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு சொன்னால் நீங்கள் யாராவது வந்து வாங்கலாம். அப்போ வாங்கறதுக்கு முன்னே இப்போ வீடை வந்து உள்ளுக்குள்ளே ஃபுல்லாக பார்க்கணுன்றது உங்களுக்கு ஒரு கண்டிப்பான ஒரு விருப்பமாக இருக்கும். எப்படி அமைஞ்சிருக்குதுன்ற ஒவ்வொன்றையும் வந்து நீங்கள் தெரிஞ்சு கொள்ளணுன்றது மாதிரி இருக்கும். அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளியிலேருந்து பார்க்கவே மதில் கட்டி இருக்குது. இந்த மேல் மாடி ஒரு மாடி, இந்த சைடில் வந்து படி இருக்குது. மிச்சம் ஒவ்வொன்றையும் நாங்கள் உள்ளுக்குள்ளே போயிட்டு பார்ப்போம். முன்னுக்கு வந்து டபுள் கேட் போட்டு முன்னுக்கு வந்து இதில் வாகனத்தை கொண்டு விடக்கூடிய மாதிரியும் பார்க்கிங் மாதிரி செய்திருக்கிறாங்க. சரி, உள்ள பார்ப்போம் மிச்சம் ஒவ்வொன்றையும். சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் வந்து வீடு. இதில் வந்து ஃபுல்லாக மாவுள் எல்லாம் வச்சு கிடக்குது. இப்போ அண்ணன் தான் பரவாயில்ல வந்து நிற்கிறாங்க. வீடு காட்டுற கண்டு அந்த துறப்பை வந்து விட்டுட்டு வந்துட்டாங்களா அவசரத்தில் வார வழியால் விட்டுட்டு வந்துட்டு வர வழியால் இந்த இந்த சைட் இந்த சைட்டால் வந்து போகலாம்.
அதால போகலாம், அதால கிச்சனுக்குள்ளால போயிட்டாங்க.
அப்போ இதான் வந்து கிச்சன்.
ஓ அதுதான் கிச்சன்.
ஆ இதான் கிச்சன். ஓகே, பாவினைகள் ஒன்றும் பெருசாக இல்லாத வழியால் அப்படியே கொஞ்சம் நீட்டாக இருக்குது வீடு. ஆக்கள் இப்போ ஒருத்தரும் இல்லை என்ன இல்லை என்ன ஓகே.
இல்லை இல்லை, இருந்த போட்ட
கிச்சனை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி உண்மைக்குமே நல்லா தான் இருக்குது.
போட்டோ லைட்.
ஓ போடுங்க ரைட்டு போடுங்க. சரி பரவாயில்ல போடுங்க. மற்றது மற்றது போட்டுடுங்க ரைட். ஓகே, அப்போ பாருங்க கிச்சன் வந்து இப்போ கண்ணாடி ஷோகேஸ் மாதிரி செஞ்சுருக்கு. இதில் வந்து ஒரு அழகான ஒரு ஃப்ரிட்ஜ், சின்ன ஃப்ரிட்ஜ் ஒன்று வச்சுருக்காங்க. மற்றது வந்து நல்ல அழகாக அலுமாரி செய்திருக்காங்க. மற்ற ரெண்டு சமைக்கக்கூடிய மாதிரி தட்டு செஞ்சுருக்கிறாங்க. இதுலையா வந்து சிங்க் எல்லாமே வந்து ஒரு அழகான முறையில் இருக்குது. ஃப்ளாட்டுக்கும் வந்து மாவு வச்சுருக்கிறாங்க. முன்னால் வந்து நல்ல முதல கதவு கதவு இருக்குது. அது மட்டும் இல்லை, துருவா அப்படியே நாங்கள் வீட்டுக்குள்ளே போகக்கூடிய மாதிரி இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் வந்து முன்கோல். வர இந்த பக்கத்தால் வந்தால் முன்கோல் இதுதான். பிளாட் தானே ஹேங்கர் கூட்டி லைட்டெல்லாம் போட்டு கிடக்குது. மற்றது வந்து ரெண்டாயிரம் பழமையாக வீடு எப்படி இருக்கணுமோ அப்படி தான் அமைஞ்சிருக்குது. ரெண்டாயிரம் மாவுளை வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி ஃபுல்லாக மாவுளை வச்சு இருக்கிறாங்க. மற்றது வந்து இதுக்குள்ளே ஒரு அறை. நீங்கள் வீடு எப்படி இருக்கணும்னு நினைப்பீங்களோ அப்படித்தான் வீடு இருக்குது. அப்படியாம ஒரு அமைப்பாக இருக்குது, அழகா அழகான வீடாக இருக்குது. அதே மாதிரிக்கு இங்கால அடுத்த ஒரு அறையை வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
ரெண்டாவது அறை இது. மேலே ஃபுல்லாக எல்லாம் பிளாக் பிளாக் போட்டு கிடக்கு. கதைக்கவே அது கதைக்கவே சில அதிர்வாக இருக்குது கதைக்கும் பொழுது. இதில் வந்து நம்மளுடைய சுவாமி படங்கள் வைக்கிறதுக்காக பிளாக் எல்லாம் அடித்து இது வந்து தங்களுடைய சுவாமி அறையாக இது வந்து பழ பழகி பழகி கொண்டிருக்கிறோம். பெரிய அறையாக தான் இருக்குது. உண்மைக்குமே அறையும் ஓகே, முன் கோலும் ஓகே இருக்குது. மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாத்ரூம் அங்காலையா
பாத்ரூம் இதுக்குள்ளே கிடக்கும், இந்த வழியிலே கிடக்கும்.
வெளியிலேயும் இருக்கா? ஓகே.
இதுக்குள்ளே ஒரு சின்ன உடுப்பு.
இது என்ன இது இந்த சைடு
இதால் போய் பின்னுக்கு ஒரு கொமாட் வச்சுக்கிறதுக்கு
இதெல்லாம் இருக்கும். அப்படியே இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுலேயே வந்து ஒரு அறை ஒன்று இருக்குது. இதுக்குள்ள வந்து உங்களுடைய பழைய துணிகள் அதுகள் இதெல்லாம் உங்களை எது வேணாலும் நீங்கள் வச்சுக்கொள்ளலாம். இது அப்படி ஒன்று இருக்குது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலேயும் வந்து ஒரு கபர்ட் அடிச்சிருக்கிறாங்க. இந்த கபர்ட்டுக்குள்ள நீங்கள் எது எந்த பொருட்களையும் நீங்கள் வச்சு எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதால் போனால் பின்னுக்கு ஒரு கொமட் வச்சிருக்கிறாங்க.
இதுக்குள்ள ஒரு கொமாட் கிடக்கு.
கொமட் இருக்குது அதுக்குள்ள. ஆ இதுக்குள்ளேயும் அப்படியே கொமட் வசதி ஒன்று இருக்குது. அப்போ இது வந்து மிக நல்லா தான் இருக்குது. இப்படியே வந்து இதால் வந்து வெளியில் போகக்கூடிய மாதிரியும் வெளியில் போகக்கூடிய மாதிரியும் இருக்குது. பாருங்க இப்படி இருக்குன்னு சொல்லி எல்லாமே இது வந்து அப்படியே வெளியில் போகக்கூடிய மாதிரி இருக்குது. மற்றது இதுக்கு அதை விட்டு இனிமேல்
ஆ மேலே அங்கால அந்த பாத்ரூம் இதில் இருக்கு அங்கால.
ஆ இதுக்கு பாத்ரூம் வெளியில இருக்கு.
ஓ அங்கே வழியில்
வெளியே ஓகே, அப்புறம் வெளியில் பார்ப்போம். கீழ் கீழ் இதில் வந்து பார்த்துக்கொண்டு அப்படியே முன்னுக்கு இதில் பார்த்துருப்பீங்க. அடுத்தது வந்து பாத்ரூம் மாதிரி பாத்ரூம் செஞ்சுருக்கிறாங்க. இந்த ரெண்டா
ஓ ரெண்டு அங்கால இது
இங்கே வந்து நார்மல் டாய்லெட் இருக்குது. பாத்ரூம் மற்றது இங்கே நார்மல் டாய்லெட். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே நார்மல் டாய்லெட் இருக்குது. பாத்ரூம் நல்ல நல்ல நீட்டாக எல்லாமே வந்து செய்திருக்கிறாங்க.
இந்த கடப்பில் இருக்கிற அறையும் கிடக்கு.
அப்படியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சைடில் ஒரு அறை வந்து முன்னுக்கு, அதாவது வந்து இப்போ நாங்கள் இந்த ரோட்டோடைய இப்போ இதில் நின்று பார்த்தால் அப்படியே டவுனுக்கு டிப்போ பஸ் டிப்போவுக்கு போகுது.
ரோட்டு தெரியாத.
இதில் இதுலேருந்து இதில் நடந்து ஒரு நாலு ஸ்டெப் கால் எடுத்து வச்சோம்னு சொன்னால் பஸ் டிப்போவுக்கு போகும். பஸ் டிப்போவில் இருந்து பக்கத்தில் கடை முன்னுக்கு ஒரு கடை மாதிரி வந்து வருது. கடை முன்னுக்கு கதவு இருக்குதா?
ஓ
போட்டிருக்கேன் ரோடு இல்லையா?
Canada
ஆ நான் சொன்ன மாதிரி வீடு வந்து பாவினை இல்லாமல் இருக்குது.
இங்கே
பாவினை இல்லாமலையா துறப்போல் கொஞ்சம் டைட் பூட்டு டைட்டாக இருக்கிறதுனால
எல்லாம் அவைக்கான கரையான.
முன்னுக்கு அப்படியே கடை ஒரு இப்போ நீங்கள் திறந்தால் இதில் நல்ல வியாபாரம் நடக்கும். உண்மைக்குமே நல்ல பிஸ்னஸ் நடக்கும். ஏன்னா மெயின் ரோட்டோட தானே கடையை வந்து நாங்கள் சரியாக செய்வோமா இருந்தால் கடைக்கு நல்ல ஆட்கள் கண்டிப்பான முறைக்கு வருவாங்க. அந்த வகையில் அள அளவான கடை சாமானெல்லாம் வச்சு எடுத்துக்கொள்ளலாம். அது மட்டும் இல்லை, எஞ்சாலையும் ஒரு அது மாதிரி ஒரு மாதிரி செய்திருக்கிறாங்க, வச்சு அந்த பொருட்களை எடுக்கக்கூடிய மாதிரி செய்திருக்கிறாங்க. இது ஓ ஓகே தான் இருக்குது. உண்மைக்குமே எல்லா வசதியும் அமைஞ்சிருக்கு பாருங்க. வீட்டோட கடை அது ஒரு உங்களை நீங்கள் வாங்குற நீங்கள் உங்களுக்கு ஒரு பிஸ்னஸை செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி அவங்களுக்கு பொழுதுபோக்காகவும் அமையும், ஒரு அதே விதம் ஒரு பிஸ்னஸாகவும் இருக்க மாட்டேன் நான் இந்த இடத்துல நம்புகிறேன். ஓகே, அப்படி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இனி நாங்கள் மேலே போக போகிறோம். மேலே என்று போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கு தான் கொஞ்சம் ரேட் கூட வர மாட்டேதை நினைக்கிறேன். வீட்டுக்கு மேலே போகிற வழியா ரைட். மேலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி வந்து இப்போ இந்த கோணெல்லாம் இப்போ டபுள் படியாக போகுது. உண்மைக்குமே இப்போ இப்போ நான் காணி வாங்குறது வீடு வாங்குறதுன்றது வந்து இப்போ இந்த காலத்தில் வந்து உண்மையாக இல்லை. இப்போ இப்படி இப்படி கிடைக்கிறது எல்லாமே வந்து அரிதாக இருக்குது. அதுவும் இப்படி மெயின் ரோட்டான இடத்துல டவுன் சைட்டு கிட்ட கிடைக்கிறதுன்றது எல்லாமே வந்து மிக்க அரிது. இப்போ காசுக்கு பொறுமதி இல்லாமல் போய்கொண்டிருக்குது. காணி வளவுகள்ன்றது வந்து உண்மைக்குமே இல்லை. இப்போ நீங்கள் வாங்கணுமென்று நினைச்சா அது உடனே வாங்கிடணும். பிறகு வந்து ஐயோ அதை நினைச்ச நாங்கள் இப்போதான் எங்களுக்கு கையில் காசு வந்தது என்று விட்டு கோட்டையை விட்டீங்கன்னு சொன்னால் அப்படி இல்லாமல் போயிடும். ஏன்னு சொன்னால் வாங்குறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த வகையில் முந்துறவங்களுக்கு லைக் லைக் ஓகே. அப்போ நாங்கள் வந்து மேலே போயிட்டு பார்ப்போம். ஏரியா இந்த ஏரியா ஃபுல்லாக எல்லாமே வந்து நீட்டான ஏரியா தான். மற்றது வந்து எல்லாமே வந்து பெரிய பெரிய வீடுகள் தான். இந்த ஏரியா ஃபுல்லாக பெரிய பெரிய வீடாக தான் இருக்குது. மேலேயும் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல வசதியாக தான் இருக்குது. லெவல் சீட் எல்லாம் வந்து என்ன சொல்கிறது, கோயிலுக்கு அடித்த மாதிரி ஒரு நீட்டான முறையில் செஞ்சுருக்கிறாங்க. பாருங்க, மேலே லெவல் சீட்டு எல்லாமே வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி நல்லா தான் இருக்குது. அது மட்டும் இல்லை, முன்னுக்கு அது இருக்கிற இந்த கதவுகளும் வந்து ஒரு டிசைனாக செஞ்சுருக்கிறாங்க. இப்போ இதிலெல்லாம் திரும்ப ஒரு வானிசை அடித்து விட்டோம்னு சொன்னால் ஓகே இருக்கும், புதுசாகவே இருக்கும். மேலேயும் நல்லா அழகாக இருக்குது உண்மைக்குமே. மேல் அந்த பழைய காலம் அந்த இது ஒப்ளான் பேல்புல் எல்லாம் பூட்டி கிடக்கு. மற்றது வந்து அப்படியே வரைக்கும் இந்த இடத்துல இதுக்குள்ளே ஒரு அறை இருக்குது. பாருங்க, இதுக்குள்ள ஒரு அறை அப்படியே வந்து பெட் கட்டிலோட இருக்குது.
இது நீங்கள் என்னைக்கு எதிர்த்த வேலை எல்லாமே நல்ல ஒரு வீதியான ஒரு தான் இருக்குது. மற்றது வந்து கண்ணாடி ஜன்னல், நீங்கள் வெளியில் என்ன நடக்குதுன்ற ஒன்றையுமே வந்து நான் பார்த்து கொண்டு இருக்கலாம், பொழுதுபோக்காக இருக்கும். நல்லா இருக்கு, எனக்கு பிடிச்சிருக்குது, நல்லா இருக்குது. அப்படியே அடுத்த பக்கம் இதுலேயும் வந்து சுவாமி படங்கள் இதெல்லாம் வச்சிருக்காங்க. இதுலேயும் வந்து கபட், ஒரு ஒரு கபட் இருக்குது. நீங்கள் பாவனைக்குரிய சாமான்கள் ஒன்று வச்சுக்கொள்ளலாம். அது மட்டும் மட்டும் இல்லை, இங்கே வந்து கண்ணாடி அல்மாரி இருக்குது. மேலே வந்து சுவாமி படங்கள் மேலேயும் தரிசித்து கொள்ளக்கூடிய மாதிரி வச்சு கிடக்குது, கீழே இருக்கிற மாதிரி. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் இருந்து வந்து ரோட்டையும் ஃபுல்லாக பார்த்து கொண்டே இருக்கலாம். என்ன நடக்குது போகுது. மேலே இருந்து வரதான் இது இந்த புகைக்கூடு என்னென்ன
ம் கீழே இருந்ததா?
சாரி சாரி கீழே கீழே இருந்து வர மேலே இருக்குது இருக்குது வீட்டு கட்டி கிடக்கு. மற்றது இலைமாவு கடையில் கீழ் மேல் பிளான் உண்டாக்குமே தானே.
ஓ
ஓகே, இதில் இருந்தாலே இப்போ இதில் நின்றாலே நல்ல பொழுதுபோக்காக தான் இருக்கும். உண்மைக்குமே வந்து பார்க்க இதில் என்ன நடக்குது போகுதுன்றதை வந்து பின்னிற நேரங்களில் ஐயோ சரி மாலைக்கோ சரி இருந்து பார்த்து கொண்டிருக்கலாம். அப்படி நல்லா இருக்குது. மற்ற அதை விட உண்மைக்குமே இடம் வந்து நீட்டான இடம்ன்றதை நான் இந்த இடத்துல தெரிஞ்சு தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நீங்கள் யார் ரெண்டாலும் வாங்க போகிறீங்க, ஒரு வீட்டில் வந்து இருக்கணும்னு சொன்னால் முதல்ல இடம் எப்படி இருக்குது, ஏண்டா பொம்பளை பிள்ளைகளை வளர்க்குறது, மற்றது வந்து நாங்கள் வந்து யாருன்னா இருக்கிறவங்க சமுதாயம் நல்லா இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா அந்த வகையில் இந்த இடம் வந்து நீட். உங்களுக்கு நான் வந்து வீடியோ பார்த்தாலும் அந்த வீடியோ நிமித்தம் எங்கே இருக்குன்றதை நீங்கள் அறிஞ்சு அப்படியே வீடு வந்தீங்கன்னா இந்த வீடு உங்களுக்கு அப்படி முகப்பு இருக்குன்றது எல்லாத்தையுமே தெரியும். அதுக்கப்புறம் நீங்கள் அறிஞ்சு கொள்ளலாம் எப்படி என்ற ஒவ்வொன்றையுமே. மறுபடியும் இதில் இதுக்கு வந்து வழி இதுக்கு வந்து மாவுள் எல்லாம் பதிச்சிருக்கிறாங்க. அப்படியே இதுக்கால வந்து நடந்து திரியலாம். கேமரா எல்லாம் கேமரா எல்லாம் வேலை செய்யுமா?
நமக்கு கொடுத்தா லைன் கொடுத்தா வேலையும் டிவி வேணும்.
ஆ கட் பண்ணி கிடக்கு.
ம் இல்லாட்டி ஆக்களை ஆக்கின வைக்காங்க ரோட்டாலே அது வந்தது இது வந்தது நெடுதலும் கேமரா.
ஓகே, அது சரி அது சரியோ. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு சின்ன ஒரு இடம் இதாக விட்டு கிடக்குது. அப்படியே நான் ஒரு விடக்கூடாண்டு ஒரு விரலி படம் ஒன்று போட்டு கிடக்கு வீட்டுக்கு. கையால் தொடலாம், தொட்டா என்ன சிக்கலை இல்லையே. வீடு வந்து எங்களுக்கு மிகவும் பிடிச்சிருக்குது. மக்களை உங்களுக்கு எப்படி இருக்குன்றதை நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட்டில் தெரிவித்துக் கொள்ளுங்க. நிறையாக்கள் வந்து வீட்டு தேவைன்னு சொல்லி எனக்கெல்லாம் வண்டிக்கெல்லாம் கால் பண்ணி இருந்தீங்க. நான் சில கால் ஆன்சர் பண்ணாம இருந்தேன், சில ஆன்சர் பண்ணி கதைச்சேன். நான் சில சில விலை பிரச்சனைகள் இருந்தாலும் நேரடியாக கதைச்சு கொண்டீங்கன்னு சொன்னால் கண்டிப்பான முறைக்கு எப்படின்றதை தீர விசாரிங்க இடங்களையும் வந்து ஆட்கள் ஏரியா அப்படின்றத விலைகளையும் வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளலாம், பிரச்சனை இல்லை. நல்ல மனுஷர்கள்லாம் அவங்களோட கதைச்சு எடுத்துக்கொள்ளலாம். அது மட்டும் மட்டும் இல்லை, டவுனுக்கு பக்கத்தில் இந்த டவுனுக்குள்ளேயே வந்து காணி எவ்வளவு போகுதுன்றதை பெறுமதின்றதை வந்து இப்போ காணி வாங்கினவங்களுக்கும் தெரியும். விசாரிக்கும் பொழுது விசாரிச்சிங்கன்னு சொன்னால் விளங்கும் எப்படி என்ன மாதிரி விலைகள் போகுதுன்றதை. இதில் வந்து இப்படி ஒன்று கிடைக்கிறதுன்றது வந்து இந்த காலத்தில் அரிது. அதை விட ஒரு வீடு நாங்கள் கட்டணும் செய்யணும்னு சொல்லி அதுக்கு எவ்வளவோ செலவாகும். அந்த வகையில் எல்லா வசதியோடு வீடு இருக்குது. ஓகே, அப்படி பார்த்தீங்கன்னா சொன்னால் இப்படி நாங்கள் இதுக்குள்ள வந்துட்டோம். இந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலேயும் வந்து பாத்ரூம் வந்து இருக்குது. அப்படியே ஹோம் ரூம் இருக்குது. இதுக்குள்ள வந்து இங்கே குளிக்கிற இந்த மாதிரி பச்சை மாவுல எல்லாம் வச்சு உண்மைக்குமே நீட்டாக தான் இருக்குது. நல்லா இருக்குது, ஒன்றுமே நல்லா இருக்குது. நல்லா ஏதாவது நீட்டாக செய்திருக்கிறாங்க. பெரிய குடும்பம் வந்தாலும் கீழே மேலே தங்கக்கூடிய வசதி வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. வீடியோ மட்டும் பார்த்துட்டு விடணும்னு நினைக்காங்க. வாங்கணும்னு சொல்லிங்கன்னு சொன்னால் கால் நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அடித்து கதைச்சிங்கன்னு சொன்னால் நான் வீட்டுக்காரரோட நேரடியாக விடுவேன். கதைச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இதுலேருந்து ஒரு பிரயோசனமாக இருக்கும். ஏன்னா இந்த காலத்தில் காணியை வாங்கி அத்திவாரத்தை வெட்டி பிறகு கட்டி வீட்டை கட்டி இடையில நின்று நிறைய பிரச்சனைகள். ஏன்னு சொன்னால் நிறைய வீடு வீடு கட்டி பார்க்கணுன்னா அது கஷ்டம். மேல்மாடி வீடு கட்டியே இருக்குது. வாங்குறது கொஞ்சம் உங்களுக்கு ஈஸியாக இருக்குமென்றது நான் நினைக்கிறேன். அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது உங்களுக்கு பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருக்குமென்றது நான் நினைக்கிறேன். இன்னும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். இது இதில் வந்து இன்னும் ஒரு டபுள் கேட் இருக்குது. நாங்கள் வந்து கார் விட்ட இடத்த வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், அதில் டபுள் கேட் இருக்குது. இது அப்படியே ஒரு பாதையாக போகுது. இதுக்கு பின்னுக்கு அப்படியே ஒரு இந்த வீட்டுக்கு பின்னாலே ஒரு காணி ஒன்று பெருசாக இருக்குது. அதுக்கு பின்னால் வந்து ஒரு ஸ்டோர் ரூம் ஒன்று இருக்குது. பெரிய ஸ்டோர் ரூம் மாதிரி கட்டியிருக்கிறாங்க. அது அதோட இதுவும் அது ரெண்டும் சேர்த்து ஒன்றாகத்தான் இது வந்து கொடுக்க போகிறாங்க. அதை வந்து நீங்கள் வந்து உண்மையாக்குமே இப்படி நிறைய பிளான்கள் இருக்குமே. என்ன ஒரு டவுனுக்கிட்ட ஒரு வீடு வாங்கணும், ஒரு காணி வாங்கணும், அதில் வந்து அப்படி செய்யணும் இப்படி செய்யணுமன்ற ஒரு பிளான் கண்டிப்பாக இருக்கும். இருந்துச்சுன்னு சொன்னால் மறுபடியும் நான் அதை தான் சொல்கிறேன், விட்டுறாதீங்க, விட்டால் பிடிக்கலாது. அதான் ஒரு விஷயம் உண்மைக்குமே. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது உங்களுக்கு வசதி வாய்ப்பாக அமைஞ்ச ஒரு இடம். இதை வந்து நீங்கள் கண்டிப்பான முறைக்கு என்னோட வரலாம், பார்க்கலாம், பிடிச்சிருந்தால் வாங்கி கொள்ளலாம், வாழலாம், எல்லாத்தையும் செய்து கொள்ளலாம். நீங்கள் இந்த காணியை வந்து நான் கேட்கணும்னா இப்போ அந்த பாவினை இல்லாமல் இருக்கிறபடியால் அந்த கொஞ்சம் புல்லுகள் இதெல்லாம் மழை காலம் வந்தபடியால் எல்லாம் முளைச்சிருக்குது. தேவைன்னு சொன்னால் நான் வந்து காணியை வந்து காட்டிக்கொள்வேன் எப்படின்றதை வந்து. இப்போ மற்றது இந்த வீடு வந்து ஒரு பரப்பு காணிக்குள்ள தான் இருக்குது. காணி வந்து இப்போ அங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முக்கால் பரப்பு காணி அதுலேருந்து இருக்குது. மொத்தம் வந்து ஒன்றே முக்கால் பரப்பு காணி. ஓகே தானே? அதில் பெரிய ஒரு ஸ்டோர் ரூம் ஒன்று இருக்குது பின்னுக்கு. அதை நான் தேவைன்னு சொன்னால் காட்டிக்கொள்வேன். ஒரு உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் நான் அதை எடுத்து வாட்ஸ்அப்லேயே அதை வீடியோ எடுத்து போட்டு விடுவேன். ஓகே, அப்போ நான் அந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறேன். இந்த வீடியோட கருத்துக்களை எப்படி இருந்தாலும் சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நான் இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோட சந்திப்போம். பாய்.